மகாத்மா காந்தியடிகளின் 70-வது நினைவு நாளை ஒட்டி தலைமைச் செயலக வளாகத்தில் முதலமைச்சர் திரு. ஓ.பன்னீர்செல்வம் தலைமையில் அமைச்சர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்றனர். தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் 70-வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி தலைமைச் செயலக வளாகத்தில் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலமைச்சர் திரு. ஓ.பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதிகாரிகள், தலைமைச் செயலக ஊழியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்றனர்.
சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதையும் உணர்வேன். இந்திய அரசியலமைப்பின்பால் எனக்குள்ள முழு பற்றிற்கு இது என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்றும் இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் பங்கேற்ற அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முதலமைச்சர் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர்.